முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகத்தில் தொடக்க நூலின் பதிவாகிய ஆபிரகாம் கெதர்லகோமரையும் அவருடன் இருந்தவர்களையும் வென்று வந்ததற்கு நன்றி பலியாக உன்னத குருவும் இயேசுவின் முன்னோடியுமான மெல்கிசேதேக் அப்பத்தையும் ரசத்தையும் இறைவனுக்கு காணிக்கையாக அர்ப்பணித்த நன்றி பலியை பற்றி வாசிக்க அதை கவனமுடன் செவிமடுப்போம்.
முதல் வாசகம். அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாலு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபது முடிய. அந்நாட்களில் சாலேம் அரசர் மெல்கிச-, மெல்கிசதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் ஆபிரகாமை வாழ்த்தி, விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிரகாமுக்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். அப்போது ஆபிரகாம் எல்லாவற்றிற்கும் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை கொடுத்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. வலிமைமிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிடமிருந்து ஓங்க செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய குலத்துடன் உன் மக்கள் தம்மை உம-, உம்-, உமக்களித்தார். வைகறை கருவீற்று பனியை போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவார். பல்லவி. சதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். பல்லவி. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
இரண்டாம் வாசக முன்னுரை. நற்கருணை நம்மை கிறிஸ்துவோடு மட்டுமல்ல, உறவின் அடிப்படையில் நம் அனைவரையும் இணைக்கிறது. அப்பம் ஒன்றே, ஆதலால் நாம் பலராயினும் ஒரே உடலாய் இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் அனைவரும் ஒரே அப்பத்தில்தான் பங்கு பெறுகிறோம். இயேசுவின் திரு உடலும் திரு இரத்தமும் நம்மை இயேசுவோடு ஒன்றிணைக்கிறது. இக்கருத்துக்களை எடுத்துரைக்கும் இந்த இரண்டாம் வாசகத்திற்கு கவனமுடன் செவிமடுப்போம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இருபத்து மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய இறை வார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். அதாவது, ஆண்டவராகிய இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்காக என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கின்றீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. தொடர் பாடலுக்காக அனைவரும் எழுந்து நிற்போம். சீயோனே, உன் மீட்பரை புகழ்வாய், கீதமும் பாடலும் இசைந்து உந்தன் ஆயரை தலைவரை புகழ்வாயே. எல்லா புகழும் கடந்தவர் அவரே, இயலாது உன்னால் அவரை புகழ இயன்ற மட்டும் துணிந்திடுவாயே. உயிர்மிகு அப்பம் உயிர் தரும் உணவாம், போற்றுதற்குரிய இப்பேருண்மை இன்று சிந்தனைக்கு ஏற்ற பொருளே. தூய விருந்தின் பந்தியில் அன்று பன்னிரு சோதரர் கூட்டம் அதற்கு கிடைத்த உணவிது ஐயமே இல்லை. அர்ப்பணிப்புடனே இனிமையும் கலந்த நிறை புகழ் கீதம் ஒலிப்பதோடன்றி மகிழ்வும் மனதில் பெருகிடல் தகுமே.
பெரும் சிறப்பான திருவிழா இன்றே. இத்திருவிருந்தை முதன் முதலாக நிறுவிய நாளை நினைவு கூர்கின்றோம். புதிய பேரரசரின் இத்திருப்பந்தியில் புதிய ஏற்பாட்டின் புதுத்தனி பாஸ்கா பழைய பாஸ்காவை முடிவுறச் செய்யும். புதுமை பழமையை போக்குதல் காணீர், உண்மை நிலையை ஒட்டுதல் காணீர், ஒளியோ இரவை ஒளித்தல் காணீர். திருவிருந்தனில் நிறைவேற்றியதை தம் நினைவாக சீடரும் செய்ய கட்டளை தந்தார் கிறிஸ்து பெருமான். திருக்கட்டளையால் அறிவுரை பெற்று அப்பமும் ரசமும் மீட்புக்குரிய பலிப்பொருளாக அர்ச்சிக்கின்றோம். அப்பம் மாறி அவர் ஊனாவதும் ரசமது மாறி இரத்தமாவதும் கிறிஸ்துவிற்கு அருளிய உண்மையாமே. புலனையும் அறிவையும் முற்றும் கடந்து இயற்கை முறைக்கு அப்பால் உள்ளத்தை உறுதியோடு ஏற்கும் உயிர் விசுவாசம். அப்பமும் ரசமும் குணங்களில் வேறாய் அவற்றின் தோற்றம் மட்டுமே இருக்க அற்புத உட்பொருள் மறைவாய் உள்ளதே. ஊனே உணவு, இரத்தமே பானம், இவ்விரு குணங்கள் ஒவ்வொன்றுள்ளும் கிறிஸ்து முழுவதும் உண்டென கொள்வீர். உண்பவர் அவரை பீப்பதுமில்லை, உடைப்பதுமில்லை, பிரிப்பதுமில்லை, அவரை முழுதாய் உண்கின்றனரே. உண்பவர் ஒருவரோ ஆயிரம் பேரோ, ஒருவர் உண்பதையே அனைவரும் உண்பர். உண்பதால் என்றும் என்றுமே தீர்வதில்லையே. நல்லவர் உண்பர், தீயவரும் உண்பர், அதனால் அவர் வெறும் பயன் வெவ்வேறாம். முன்னவர் வாழ்வார், பின்னவர் அழிவார். நல்லோர் வாழ்வார், தீயோர் அழிவார். உணவொன்றாயினும் எத்துணை வேறாம் பயன்வினை விளைத்திடுமென பகுத்துணர்வோமே. அப்பம் அதனை பிட்ட பின்னரும் முழுமையில் எதுவோ அதுவே பகுதியில் உணதாம், அறிந்திடு ஐயமே வேண்டாம். உட்பொருள் பிளவுபடுவதே இல்லை, குணத்தில் மட்டுமே பிடப்படுமே, அவரது நிலையும் உருகுறையா. வானவர் உணவிதோ வழிநடப்போர்க்கும் உணவாயிற்றே, மக்களின் உணவை நாய்க்கெறிதல் நலமாகாதே. ஈசாக் பலியிலும் பாஸ்கா மரியிலும் நம் முன்னோருக்கு தந்த மன்னாவிலும் இந்த பலியின் முன்குறி காண்பீர். நல்ல ஆயனே, உண்மை உணவே, இயேசுவே எம்மேல் இறங்கிடுவீரே, எமக்கு நல் நல்லமுது ஊட்டிடுவீரே.
நும் திருமந்தை எம்மை காத்து நித்திய வாழ்வினர் வாழும் நாட்டில் நலன்கள் அனைத்தும் காணச் செய்வீர். அனைத்தும் அறிவோய், அனைத்தும் வல்லோய், மாந்தர்க்கிங்கு உணவினை தருவோய், அங்கும் பந்தியில் அமரச் செய்வாய். அமர்ந்து நும்முடன் பங்கினை கொள்ளவும் வான் திருக்கூட்டத்தில் நட்பினராகவும் அருள்வீர். ஆமீன். அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.